எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து என்னோடய ஃபுல் டே ரொட்டீன் ஒர்க் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலேயே வந்து லஞ்சுக்கும் சரி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சரி சேர்த்து தான் நான் பண்ணிடுவேன். காலையிலேயே பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் சாம்பாருக்காக வந்து பருப்பு வந்து குக்கரில் வச்சுருந்தேன். எங்கள் வீட்டுக்காரரும் எந்திரிச்சிட்டாரு. அதனால் ரெண்டு பேர்த்துக்கும் சேர்த்தி வந்து க பிளாக் காஃபி வச்சுக்கிட்டேன். உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சுருந்தேன். உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் வந்து போகிறதுக்குள்ளே நான் முருங்கைக்காய் சாம்பாரும் ரசம் ஒயிட் ரைஸ் எல்லாம் வச்சுட்டேன். உருளைக்கிழங்கு மட்டும் வேக வச்சு வச்சுருந்தேன். என் பையனும் எந்திரிச்சிட்டான். அவனுக்கு வந்து பால் கொடுத்துட்டு தூங்கின பாய் தலகாணி எல்லாமே வந்து எடுத்து போட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து கிளம்பிட்டார். அவரையும் வந்து வழி அனுப்பிட்டு என் பையன் வந்து எட்டரை மணிக்கு தான் எந்திரிச்சான். இதுக்கு மேலே தூங்க மாட்டான்னு நினச்சா அழுதுகிட்டே இருந்தான். அதனால் அவனுக்கும் கொஞ்சம் சாப்பாடு கொடுத்து தூங்க வச்சுட்டேன். பார்த்திங்கன்னா மணி பத்து மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சு சாப்பிட்டேன். சாப்பிட்டதுக்கப்புறம் வீட்டு எல்லாத்தையுமே வந்து மாப்பு போட்டு விட்டேன். ரெண்டு பெட்ரூமையுமே வந்து மாப்பு போட்டு விட்டேன். நாளைக்கு சிவன் ராத்திரி அப்படிங்கிறனால கொஞ்சம் கொஞ்சமாக ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலையெல்லாம் முடிஞ்சதும் நான் ஃபர்ஸ்ட்டு வந்து குளிச்சுட்டேன் அவன் எந்திரிக்கிறதுக்குள்ளே. அப்புறம் அவனும் வந்து கரெக்டாக எந்திரிச்சிட்டான். சரி எந்திரிச்சதும் கொஞ்சம் பால் கொடுத்துட்டு எந்திரிச்ச உடனே குளிக்க வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து த துணி எல்லாமே வந்து மடிச்சுக்கிட்டு இருந்தேன். அவன் பார்த்திங்கன்னா துணி மடிக்கவில்லை. துணி மடிக்கும் போது மட்டும் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பான். எப்படியோ அவனை வச்சுட்டு மடிச்சிட்டேன். எப்பயுமே நைட்டு வாங்கின பால் வந்து கொஞ்சமாவது மிச்சமாகும். அந்த பாலை வந்து லைட்டாக வந்து சூடு பண்ணி பெரையூற்றி வச்சுருவேன் தயிருக்காக. அன்றைக்கு வந்து த தயிர் வந்து பெரையூற்றி வச்சுட்டு ஒரு அடுப்பில் வந்து சுடுதண்ணி வச்சுருந்தேன். அவனுக்கு வந்து தண்ணி ஊற்றி விடுவான் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து கிச்சனில் ஒர்க் பார்த்துட்டு இருக்கும்போது அவனை வந்து பெட்ரூம் கட்டலில் விட்டுருந்தேன். அவன் பாட்டுக்கு விளையாண்டுருந்தான். அவனுக்கு தெரியும் கீழே விழுந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு வரமாட்டான். அவன் பாட்டுக்கு உட்காந்து விளையாண்டுருப்பான். தண்ணியும் காஞ்சதுக்கப்புறம் அவனுக்கும் வந்து தண்ணி ஊற்றி விட்டுட்டேன். இப்போல்லாம் வெயில் ரொம்ப அடிக்கிறனால வந்து மேலே சட்டை போட்டு விடுறதில்ல, கீழே வந்து இன்னர்ஸ் மட்டும்தான் போட்டு விட்டுருவேன். மதியம் வந்து எங்கள் வீட்டுக்கார் வந்ததும் சாப்பிட்டு கொ கொஞ்சம் அவன் தூங்கிட்டான். அவர் கிளம்புனதுக்கப்புறம் நானும் வந்து நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டேன். ஒரு அஞ்சு மணிக்கு தான் எந்திரிச்சேன். பார்த்திங்கன்னா அவன் எந்திரிக்கவே இல்லை. சரி நம்ம வந்து ஸ்நாக்ஸுக்கு வந்து வேர்க்கடலை வந்து குக்கரில் போட்டு வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு குக்கரில் போட்டு வச்சுட்டு விசில் வர கேப்பில் வந்து நான் வந்து வெளியே நின்று தலை சீவிக்கிட்டேன்.
எப்பயுமே காம்பவுண்டில் வந்து ஒரு ரெண்டு காக்கா வந்து அட்லீஸ்ட் உட்காந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து சாப்பாடு வச்சோம் அப்படின்னா சாப்பிட்ருக்கோம், இல்லை அப்படின்னா பிஸ்கட் வச்சா வந்து சாப்பிட்ருக்கோம். அன்றைக்கி வந்து நான் வேர்க்கடலை வந்து ரெண்டு ஒளிச்சு வச்சேன், சாப்பிடவே இல்லை. இண்டக்ஷனில் பாலையும் காய்ச்சி வச்சுட்டேன். என் பையன் எந்திரிச்சா வந்து கொடுக்கறதுக்கு கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை ஏன்னா வந்து தூங்கி நேரமாச்சு, பசியில் வந்து அழுவான் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து உட்காந்து வேர்க்கடலையும் சாப்பிட்டு, வேர்க்கடலை சாப்பிட்டதும் அப்போவே வந்து டீ குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து வந்து பிளாக் காஃபி வச்சேன். எப்போ எந்திரிப்பான்னு பார்த்துட்டு இருக்கும்போது வந்து எந்திரிக்கவே மாட்டான். சரி இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கு அப்படின்னு சொல்லும் போது கரெக்டாக சீக்கிரமாக எந்திரிச்சிருவான். அன்றைக்கி எப்போ எந்திரிப்பான் எப்போ எந்திரிப்பான்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்குக்கு மேலே தான் எந்திரிச்சான். அவன் எந்திரிக்கிறதுக்குள்ளே நம்ம எல்லா ஒர்க்குமே பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ப கழுவி வச்சிருந்த பாத்திரம் எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சுட்டு பிளாக் காஃபி வந்து ஊற்றி குடிச்சிக்கிட்டு இருந்தேன். அன்றைக்கி ரெண்டு பேர்த்துக்கு வச்சுருந்தேன். காஃபி குடிச்சிட்டு நைட்டுக்கு வந்து அரிசி பருப்பு சாப்பாடு செய்யலாம், இப்போவே வந்து வெங்காயம் அரிஞ்சு வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் அரிஞ்சிட்டு இருந்தேன். அரிஞ்சிக்கிட்டு இருக்கிற கேப்லேயே வந்து இவன் அழுகிற சவுண்ட் வந்து வெளியே கேட்டுச்சு. பசியில் நல்லா தொட்டியில் அழுதுட்டு இருந்தான். அவனுக்கு வந்து பாட்டிலில் பால் ஊற்றி கொடுத்துட்டேன். சரி ஈவினிங் டைம் விளக்கு போட்டுருவோம் அவனை தொட்டிலேருந்து எடுக்கிறதுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு விளக்கு போட்டுக்கிட்டு இருந்தேன். தொட்டிலேயே வந்து பால் குடிச்சிட்டு கத்திக்கிட்டே இருந்தான். சவுண்ட் வந்துக்கிட்டே இருந்துச்சு. சரி இன்னும் கொஞ்ச நேரம் தொட்டிலில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன்.
Hello. Hi.
தொட்டிலில் இருக்கும்போதே நல்லா குப்பரை விழுந்துட்டெல்லாம் விளையாண்டுருப்பான். இப்போ கொஞ்சம் கம்மியாயிருச்சு. தொட்டிலிருந்து அவனை எழுப்புனதுக்கப்புறம் கட்டலில் விட்டுருந்தேன். அவன் ஜன்னலில் நின்றுட்டு அக்கா அக்கான்ட்டு சொல்லிக்கிட்டு இருந்தான் போகிற வரவங்களெல்லாம். கொ வெளியே கொஞ்ச நேரம் வந்து சேரை நகர்த்திக்கிட்டு விளையாண்டுருந்தோம். ஒரு எட்டு மணிக்கு மேலே சாப்பாடு செய்கிறதுக்காக வந்துட்டேன். அரிசி பருப்பு சாப்பாடுக்கு தக்காளியிலேருந்து வேணுங்கிறது எல்லா ஐட்டமுமே வந்து வெளியே எடுத்து வச்சுட்டேன். வெங்காயம் வந்து உளிச்சிட்டு இருந்தேன், சாயங்காலம் பத்தலை, அதனால் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து சின்ன வெங்காயம் உளிச்சிக்கிட்டு இருந்தேன். ஒரு பெரிய வெங்காயம் ஆல்ரெடி உளிச்சு வச்சுருந்தேன். கொஞ்சம் பெரிய வெங்காயம் போட்டுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து கீழே உட்காந்து அரிஞ்சிட்டு இருந்தேன். நம்ம மேலே உட்காந்து வந்து அரிஞ்சு செஞ்சிட்ருந்தோன்னா அவன் வந்து அழுதுகிட்டே இருப்பான், நம்ம என்ன செய்கிறோங்கிறது பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து கீழேயே உட்காந்து எல்லாத்தையுமே வந்து நறுக்கிட்டு நான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அப்பையும் விடலை, அழுதுகிட்டே இருந்தான். கரெக்டாக பார்த்திங்கன்னா அவங்க அப்பாவும் ஒர்க் முடிச்சுட்டு வந்துட்டார். நான் வந்து குக் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அவங்க ரெண்டு பேருமே வந்து கிச்சனில் விளையாண்டுருந்தாங்க.
வேர்க்கடலை வந்து ஈவினிங் வேக வச்சுருந்தேன், அவருக்கு கொஞ்சம் வச்சுருந்தேன். அதை வந்து ஊட்டி விட்டுக்கிட்டு இருந்தான். சைடிஷ் ஏதாவது பண்ணலான்னு தான் நினச்சேன். வேணாம், அரிசி பருப்பு சாப்பாடே போதும், ஊறுகாய் இருக்குது தொட்டுக்கிறதுக்குன்னு சொல்லிட்டாரு. அதனால் வந்து அரிசி பருப்பு சாப்பாடு மட்டும் வச்சுருந்தேன். ப்ரெஷர் அடங்கினதும் ஈவினிங் வாங்கின பாலையும் வந்து நான் காய்ச்சி வச்சுட்டேன். காலையிலையும் ஈவினிங் சேர்த்து அரை லிட்டர் தான் வாங்குவேன். ஏன்னா வந்து சாப்பாடு கொடுத்து பழகிட்டோம் அப்படின்னா பால் குடிக்கிறது வந்து கம்மியாயிரும். ஃபர்ஸ்ட்டு வந்து சளி பிடிச்ச அப்போ பார்த்திங்கன்னா ஒரே பாலாக தான் குடிச்சிக்கிட்டு இருந்தான். இப்போ தான் வந்து சாப்பாடு வந்து கொஞ்சம் கொஞ்சம் மிரட்டி சாப்பிட வச்சிட்ருக்கறனால கடைசியில் வந்து நானும் எங்கள் வீட்டுக்காரரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டு என் பையனுக்கும் வந்து இட்லி ஊட்டி விட்டு தூங்க போயிட்டோம். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you.